நம்முடைய அருமை கழகத்தினுடைய அவைத்தலைவர் இங்கு பேசுகின்ற பொழுது சொன்னார்கள் தர்மயுத்தம் துவங்கப்பட்டிருக்கின்றது என்று தர்ம யுத்தம் வரலாற்றில் வெற்றி அடைந்ததா தான் சரித்திரம் அது என்னாலும் துவந்துவிடப் போவதில்லை என்பதனை இங்கு எனக்கு முன்னாலே பேசிய கழகத்துடைய அவை தலைவர் சிறப்பாக எடுத்து கூறினார்கள் மிகு அம்மாவர்கள் பிறந்த அம்மா அவர்கள் இன்றைக்கு நம்படியே இல்லை என்ற குறை நம்முடைய அனைவருடைய மனங்களிலும் வீச்சிருக்கிறது இருக்கிறது அம்மா அவர்கள் நலமுடன் உயிரோடு இருந்த நேரத்தில் அவருடைய பிறந்த நாள் வருகின்ற பொழுதெல்லாம் நமக்கு ஒரு ஆணையிட்டார்கள் கட்டளையைச் என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு யாரும் என்னுடைய இல்லம் தேடி வர வேண்டாம் இந்தியாவில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது தமிழகத்திலும் இருக்கிறது அதை நடத்தி செல்கின்ற தலைவர்களும் இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வருகிறது அந்த எல்லாம் அவர்கள் எவ்வாறெல்லாம் விமர்சனையாக ஆடம்பரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை தமிழக மக்கள் கொண்டிருந்தார்கள் ஆனால் மாண்பு இதிலும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அம்மா அவர்கள் நம்மளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை கட்டளையிட்டிருக்கிறார்கள் யாரும் என்னுடைய இல்லம் தேடி வர வேண்டாம் ஏழை எளிய மக்கள் இல்லங்கள் நாடி சென்று அவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை நலத்திட்ட உதவிகளை வழங்குகள் என்று மான்மிகு அம்மா அவர்கள் அன்றைக்கு நமக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார் நான் பணிவோடு இங்கு இருக்கின்ற பெருமக்களை பார்த்து கேட்கின்றேன் தங்களுடைய பிறந்த நாளை எங்களுடைய இல்லங்களுக்கு வர வேண்டாம் ஏழை எளிய மக்களுடைய இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு உதவுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரே தலைவர் இந்திய திருநாட்டில் மட்டுமல்ல உலகத்திலேயே இதயம் டாக்டர் புரட்சி தலைவி தான் வாழ்ந்து மறைந்தார்கள் ஏழைகளுக்காகவே வாழ்ந்து மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்திருக்கின்ற அந்த உன்னத தலைவியினுடைய பிறந்த நாள் இன்றைக்கு நாம் அவர்களை விட்ட விடுத்த அந்த கட்டளையை ஏற்று இன்றைக்கு நாம் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக பேரறிஞர் அண்ணா பகுத்தறிவு பகலவன் பெரியார் பேரறிஞர் அண்ணா புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் புரட்சி தலைவி மாண்மிகு அம்மா அவர்கள் பகுத்தறிவு கொள்கிற்காக வாழ்ந்தவர் பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்கள் தமிழ் சமுதாயம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்காகவே வாழ்ந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஏழை தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காகவே வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இந்த முப்பரும் தலைவர்களுடைய அன்பு அறிவு ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே பெற்ற ஒரே தலைவராக டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்து சரித்திரம் படைத்து இன்றைக்கு நம்மையெல்லாம் எல்லாம் ஆளாக்கிய அந்த அன்பு தெய்வம் நம்மிடையே இல்லை என்ற மனக்குறை நமக்கு இருக்கிறது புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்திற்கு வந்த வேதனைகள் சோதனைகள் அனைத்திந்திய இந்திய அன்னாதிர முன்னேற்ற கழகம் இந்த ஒப்பற்ற இயக்கத்தினை புரட்சி தலைவர் சேதம் அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைகின்ற நேரத்தில் பதினாறு லட்சம் உறுப்பினர் கொண்ட இயக்கம் அம்மாவுடைய இருபத்தி ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக இருந்து இந்த இயக்கத்தினை இன்றைக்கு யாரும் எந்த கொம்பாதி கொம்பனால் வந்தாலும் அசைக்க முடியாத எகை ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கமாக அம்மா அவர்கள் உருவாக்கி தந்து ஆட்சியையும் கட்சியையும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம் கையிலே தந்து அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்திருக்கின்றார்கள் அவர்கள் யாருடைய குடும்பத்தில் கட்சியும் ஆட்சியும் சென்றுவிடக்கூடாது என்று மான் அம்மா அவர்கள் எண்ணி நடவடிக்கை எடுத்தார்களோ அவர்களை எல்லாம் வீட்டை விட்டு வெளியேற்றி அதை மான் அம்மா அவர்கள் காலமாகும் வரையில் அதில் உறுதியாக நின்று கழகத்தையும் ஆட்சியும் ஒரு குடும்பத்தினுடைய பிடிக்கில் விடாமல் காத்து வந்தார்கள் என்பதனை நாம் அனைவரும் அறிவோம் ஆனால் இன்றைக்கு நிலைமை ஆனால் இன்றைக்கு நிலைமை அம்மாவுடைய கொள்கைகளுக்கு கோட்பாளுக்கு மாறாக இன்றைக்கு ஆட்சி யார் கையில் போயிருக்கிறது ஒரு குடும்பத்தினுடைய கையில் கட்சி யார் கையில் சென்றிருக்கிறது ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சியில் அந்த குடும்பத்தினுடைய தலையீடு இருக்கக்கூடாது என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் மாண்பு அவர்கள் இந்த இயக்கத்தினை மக்கள் இயக்கமாக தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தினை தொண்டர்கள் தான் வழிநடத்தச் சொல்லி வேண்டும் என்ற ஒரு மாபெரும் இயக்கமாக நூறு ஆண்டுகளில் ஆயிரம் ஆண்டுகளாக இயக்கம் வாழும் வளரும் என்று புரட்சி தலைவி அவர்கள் ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களிலும் சொல்வார்கள் நிலைமை இருக்கிறது நம்முள்ள இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சவால் தர்ம யுத்தம் அதைத்தான் கழக அவைத்தலைவர் சொன்னார்கள் தர்ம யுத்தம் தர்மம் தன் வாழ்வதை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெள்ள தர்மமே வெல்லும் தர்மமே வெல்லும் தர்மமே வெல்லும் இது உறுதியாக நடக்கும் மான்மிகு அம்மாவுடைய மரணம் மான்மிகு அம்மாவுடைய மரணம் அந்த மரணத்தை பற்றி தமிழக மக்களுடைய ஏழு எளிய மக்கள் மீது அம்மா அவர்கள் மீது எந்த அளவுக்கு பற்றும் பாசம் வைத்திருந்தார்கள் என்பதனை இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற எட்டு கோடி தமிழகம் அனைத்திந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடி தமிழர்களும் அதிலும் குறிப்பாக பெண்களும் சகோதரர்களும் அவருடைய மனநிலையில் ஆழமாக பதிந்திருக்கிறது அம்மா மிகு அம்மாவுடைய மரணத்தில் இருக்கின்ற மரணம் அந்த மரணம் தான் சில நாட்களுக்கு முன்னால் நான் ஒரு தொண்டர் காஞ்சிபுரத்தை சார்ந்த மூஷா என்ற தொண்டர் தீ படுகாயமடைந்து கீழ்பாணக்கம் மருத்துவமனையிலே அவர் அங்கே அனுமதி அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது நான் அங்கே சென்று பார்த்து திரும்பிய பொழுது மருத்துவமனைகள் வெளியில் மிகப்பெரிய கூட்டம் இருந்தது ஒரு தாய் என்னை பார்த்து ஓடி வந்தார்கள் ஐயா மான் மிகு அம்மாவுடைய மரணத்திற்கு சாவு கொண்டான காரணத்தை நீங்கள் உறுதியாக சட்டத்தின் மூலமாக நிறைவேற்றி தர வேண்டும் அதற்கு காரணமானவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று அந்த மூதாட்டி வேண்டுகோள் விடுத்தார்கள் நான் முதலமைச்சராக இருந்த பொழுது அதற்குரிய பூர்வாங்க பணிகளை மேற்கொண்ட போதுதான் இளமை தலைகளாக மாறியது இன்றைக்கு யார் கையில் ஆட்சியும் கட்சியும் இருக்கக்கூடாது என்று அம்மா அவர்கள் நினைத்து இந்த இயக்கத்தினை வழியடுத்திச் சென்றார்களோ அவரிடம் சென்றிருக்கின்ற இந்த கட்சியும் ஆட்சியும் மீட்டெடுப்பதற்குத்தான் இந்த தர்ம யுத்தம் இந்த தர்ம யுத்தத்தில் வெற்றி பெற போவது நாம் தாம் உடனடியாக மாநில அரசும் மத்திய அரசும் தலையிட்டு மான் அம்மாவுடைய மரணத்தில் புதைந்திருக்கின்ற அந்த சந்தேகங்களை அவைகளை உரிய நீதி விசாரணை வைத்து தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தர்ம யுத்தம் தொடரும் அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் மலரும் வரை இந்த தர்ம யுத்தம் தொடரும் மீண்டும் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி மான் மிகு அம்மாவுடைய தொண்டர்களுக்கே வந்து சேரும் வரை இந்த தர்ம யுத்தம் தொடரும் தொடரும் நாம் உறுதியாக வெல்வோம் வெல்வோம் என்று சூழறைப்போம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறி இந்த சிறப்பான நிகழ்ச்சியை வரலாற்று சிறப்புக்கு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய கழகத்துடைய அருமை சகோதரர் அம்மா பேருடைய செயலாளர் திரு ராஜேஷ் அவர்களும் அவர்களுக்கு அன்பு கட்டளையை ஏற்று இந்த கூட்டம் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கு மூல காரணமாக இருந்த நம்முடைய கழகத்துடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் மதுசூன் அவருக்கும் அவரோடு இணைந்து இந்த மாபெரும் கூட்டத்தை வெற்றியடைவதற்கு அனைத்து நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அன்பிற்குரிய அனைத்து இந்திய அண்ணாதரோட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவராக இயங்கிக் கொண்டிருக்கின்ற தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான் நன்றியை அவர்களுடைய பாதங்களை வைத்து வணங்கி விடுபடுகின்ற நன்றி வணக்கம்